தமிழில் சின்னத்திரை ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ள நிகழ்ச்சி ஒன்றில் ஒரு முக்கிய தருணமாக கலா மாஸ்டர் மேடையில் பகிர்ந்த தகவல் இணையத்தில் வைரலாக பரவிட்டு வருகிறது. நடிகை ரம்பா மற்றும் அவரது கணவர் KPY பாலாவுக்கு செய்த உதவியை அங்கு சுற்றியுள்ள இந்த செய்தி பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. நடிகை ரம்பா தமிழ் சினிமாவின் பிரபல நடிகையாக பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களின் இதயத்தை கைப்பற்றியவர் என்பதும், திருமணத்திற்கு பிறகு 14 ஆண்டுகள் சினிமாவிலிருந்து விலகியிருந்தார். சமீபத்தில் ஜோடி are you ready நிகழ்ச்சியின் மூலம் நடுவராக மீண்டும் களத்தில் இறங்கியுள்ளார். அவரின் கம்பேக் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வருகிறது. பாலா செய்யும் சமூக உதவிகளை அறிந்த ரம்பா மற்றும் அவரது கணவர் பாலாவை தனியாக அழைத்து ஏறத்தாழ 3 லட்சம் ரூபாய் பணமாக வழங்கியதாக கலா மாஸ்டர் மேடையில் தெரிவித்துள்ளார். மேலும் இது யாருக்கும் கிடையாது, உனக்காகவே நாங்கள் தருகிறோம் என்றும் வெளியே செலவு செய்யக்கூடாது என சொல்லியதும் நெகிழ்ச்சியையும் பெருமையும் ஏற்படுத்தியுள்ளது. இதை கலா மாஸ்டர் நேரடியாக மேடையில் பகிர்ந்தபோது KPY பாலாவும் ஆமா, அந்த பணத்தை நான் தான் அப்படியே வைத்திருக்கிறேன் என்று உணவுபூர்வமாக பதிலளித்துள்ளார். இந்த உரையாடல் வீடியோ தான் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றது. மேலும் பிரபலங்கள் மனித நேயத்தை முன்வைத்து உதவி செய்யும் தருணங்கள் சமூகத்தில் நம்பிக்கை ஏற்படுத்துகின்றது என்றும் ரம்பா மற்றும் அவரது கணவர் KPY பாலாவுக்கு செய்த உதவி அதற்கான சிறந்த உதாரணமாக பார்க்கப்படுகிறது.